அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. எறும்பு பேசியது,உங்களை மிதித்திடக் கூடாது என்று ஓர் எறும்பு கூறியது. அவர்கள் எறும்பு புற்றின் அருகே வந்தபோது எறும்புகளை, உங்கள் குடியிருப்புக்குள் நுழையுங்கள், சுலைமானும் அவரது படையினரும் அறியாத நிலையில் உங்களை மிதித்திடக் கூடாது என்று ஓர் எறும்பு கூறியது. அல் குர்ஆன் 27வது அத்தியாயத்தில் 18வது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. எறும்புகளுக்கும் அறிவு உண்டு. இவ்வசனத்தில் எறும்புகள் தமக்கு ஏற்படவிருக்கும் ஆபத்தை முன்கூட்டியே அறிந்து கொண்டு சுலைமானும் அவரது படையினரும் நம்மை மிதித்து விடுவார்கள் என்று சக எறும்புகளுக்கு எச்சரிக்கை செய்தது பற்றி கூறப்படுகிறது. எறும்புகளுக்கு மனிதர்களை இனங்காணும் அறிவும் தனக்கு வரக்கூடிய ஆபத்துகளை அறிந்து கொள்ளும் அறிவும் இருக்கிறதா? அப்படியானால் எறும்புகள் மனிதனின் கால்களில் மிதிப்பட்டு சாவது ஏன்? சுலைமான் நபி வருவதை அறிந்து மிதிபடாமல் தப்பித்தது போல் இப்போதும் எறும்புகள் தப்பிப்பது இல்லையே என்று சிலருக்கு சந்தேகம் எழலாம். அந்த எறும்புகள் எதை அறிந்து கொண்டதாக இவ்வசனம் கூறுகின்றதோ அதை எறும்புகள் இப்போதும் அறிந்து கொள்ளத்தான் செய்கின்றன. சுலைமான் என்ற தனி மனிதர் வருவதை எறும்புகள் அறியவில்லை. சுலைமானும் அவரது படையினரும் வருவதைத்தான் அறிந்து கொண்டன. பெரிய படைகள் தமக்கே உரிய அதிர்வுகளை எழுப்பித்தான் நடைபோடுவார்கள். அவர்களுடன் உள்ள யானை மற்றும் குதிரை படைகளாலும் நிலத்தில் மிகப்பெரிய அதிர்வுகள் ஏற்படும். இப்படி நிலத்தில் ஏற்படும் கடுமையான அதிர்வுகளையும் அந்த அதிர்வுகள் எந்த திசை நோக்கி நகர்கின்றது என்பதையும் மிக விரைவாக அறிந்து கொள்ளும் ஆற்றல் எறும்புகளுக்கு உண்டு என்று இப்போது விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். அந்த கண்டுபிடிப்பு இதுதான். நியூயார்க் பூகம்பம் ஏற்பட போவதை சிறிய உயிரினமான எறும்புகள் ஒரு நாளுக்கு முன்பே அறிந்து கொள்வதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். பூகம்பத்தை முன்கூட்டியே துல்லியமாக அறியக்கூடிய கருவி இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஜெர்மனியில் உள்ள டிஸ்பர்க் பல்கலைக்கழக உயிர் அறிவியல் துறை ஆய்வாளர் கேப்ரியல் பார்பெரிக் தன்னுடைய சக ஆய்வாளர்களுடன் 3 ஆண்டுகள் சிவப்பு நிற சிட்டெரும்புகள் குறித்து ஆய்வு செய்தார். இதற்காக பிரத்யேக மென்பொருளில் உருவான வீடியோ காமிரா துணையுடன் இந்த ஆய்வை மேற்கொண்டார். அவர் தனது ஆய்வறிக்கையில் கூறியிருப்பதாவது: சாதாரண நாட்களில் பகல் நேரம் முழுவதும் இரை சேர்ப்பதில் ஈடுபடும் எறும்புகள் இரவு நேரங்களில் தன்னுடைய இடமான புற்றில் ஓய்வெடுக்கின்றன. ஆனால் பூகம்பம் வருவதற்கு ஒரு நாளுக்கு முன்பு இரவு நேரத்தில் புற்றில் இருந்து வெளியேறிவிடுகின்றன. பூகம்பம் ஏற்பட்ட பின்பு சாதாரண நிலை ஏற்பட்டதும் திரும்பி விடுகின்றன. பூகம்ப நேரத்தில் பூமிக்கடியில் தோன்றும் வாயுக்கள் மற்றும் இயக்கங்கள் காரணமாக எறும்புகள் வெளியேறுகின்றன. இவ்வாறு அந்த ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஆய்வை அப்படியே 1400 ஆண்டுகளுக்கு முன்னர் சொல்வதாக இருந்தால் அது படைத்த இறைவனால் தான் இயலும். ஒரு படை வருவதை பொதுவாக அறிந்து கொள்வது சரிதான். சுலைமான் நபியையும் அவரது படைகளையும் எறும்புகள் எப்படி அறிய முடியும் என்ற சந்தேகம் வரலாம். எறும்புகளால் மனிதர்களை அவர்களது பெயர்களுடன் அறிந்து கொள்ள முடியாது. வேறு எந்த உயிரினத்தினாலும் இதை அறிந்து கொள்ள இயலாது. ஆனால் சுலைமான் நபி அவர்களுக்கு மாபெரும் ஆட்சியை அல்லாஹு வழங்கினான். சைத்தான்கள் அவருக்கு கட்டுப்பட்டு நடந்தன. பறவைகள் மற்றும் ஜீவராசிகளின் மொழிகள் அவருக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு இருந்தன என 27வது அத்தியாயத்தில் 16வது வசனம் கூறுகின்றது. ஹூத் ஹூத் பறவையுடன் சுலைமான் நபி அதன் மொழியில் பேசியதாக 27வது அத்தியாயத்தில் 20வது வசனம் கூறுகிறது. அவரது ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகளில் இருந்த ஜீவராசிகளுடன் சுலைமான் நபி அவர்கள் அந்த ஜீவராசிகளின் மொழியில் பேசுவார். அப்படி பேசியதன் அடிப்படையில் சுலைமான் நபியை அந்த எறும்புகள் அறிந்து கொண்டதில் வியப்பு இல்லை. பெரும் படையுடன் ஒரு கூட்டம் வருவதை எறும்புகள் உணர்ந்தவுடன் இந்த பகுதியில் இப்படி ஒரு படை வருவதாக இருந்தால் அது சுலைமான் நபியின் படையாகத்தான் இருக்க முடியும் என்று எறும்புகள் அறிந்து கொண்டதில் வியப்பே இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.